Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அபிராமி அந்தாதியில் பாடல் 20 பார்க்கலாம். உறைகின்ற நின் திருக்கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களே. பொருள் பார்த்துடலாம். இந்த பாடலில் அபிராமி பட்டர் எங்கெங்கெல்லாம் அபிராமி தாய் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அடி பார்த்தோன்னா, உரைகின்ற நின் திருக்கோயில் அப்படின்னா ஆலயத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நின் கேள்வர் ஒரு பக்கமோ அப்படின்னா சிவபெருமானோட இடப்பாகத்தை அடைய தவம் செஞ்சு வாம பாகத்தை வவ்வியதே அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பாடலில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி சிவபெருமானோட இடப்பாகத்துலேயும் அவங்க இருக்கிறாங்க. அரைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அப்படின்னா இந்த வேதத்தோட ஆதியும் அந்தமுமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ அப்படின்னா சந்திரனுக்கே அமுத கிரகணங்களை தந்தவ ஆதிசக்தி தான், அவங்க சந்திரனிலையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கஞ்சமோ அப்படின்னா தாமரை பூ, ஆதிசக்தி தாமரையிலையும் இருக்கிறாங்க, பராசக்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நெஞ்சமோ அப்படின்னா என் நெஞ்சகமோ, என் மனசுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறைகின்ற வாரதியோ அப்படின்னா பாற்கடல்ல சொல்கிறாங்க. திருமாலோட தங்கச்சி தானே நாராயணி, அதாவது அபிராமி தாய், அதனால் அங்கேயும் இருக்கிறாங்க. அடுத்து பூரணாசல மங்களையே அப்படின்னா பூரணமான குறைவற்ற நிறைவான வாழ்வை தரக்கூடியவளே. இந்த பாடலில் அபிராமி பட்டர் என்ன சொல்கிறாருன்னா, அபிராமி தாய் வந்து கோவில்லையும் இருக்காங்க, சிவபெருமானோட இடப்பாகத்துலேயும் இருக்காங்க, வேதத்தோட ஆதியாவும் அந்தமாவும் இருக்காங்க, சந்திரன்லேயும் இருக்கிறாங்க, தாமரை பூலையும் இருக்கிறாங்க, அதோட பக்தர்களோட மனசுலேயும் இருக்கிறாங்க, பாற்கடல்லையும் இருக்கிறாங்க, பூரணமான மங்களத்தையும் தந்துட்டுருக்காங்க அபிராமி தாய். இங்கே மட்டும் இல்லையா, எல்லா இடத்துலையும் அபிராமி தாய் வந்து இருக்காங்க, சர்வம் சக்திமயமாக இருக்கிறாங்க. இந்த பாடலை பாராயணம் பண்ணுறது மூலமாக எல்லா இடத்துலையும் இருக்கிற அபிராமி தாய் நமக்கு வீடு வாசல் செல்வம் வளத்தோட வாழறதுக்கான அருளையும் தருவாங்க அப்படின்னு நம்பப்படுது. நீங்களும் இதை தினமும் சாமி கும்பிடும்போது விளக்கேற்றிட்டு இதை படிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு வீடு வாசல் வாங்குகிற கனவு வந்து நினைவாகும். இறையருளை தேடி Sarvessh's MOM's channel. Thank you.